ஞானியர்களாய் வளர்ந்து வரும் தலமதிலெல்லாம் ஞானியர்கள் சூட்சமமாய் சென்றமர்ந்து அஞ்ஞான நிலைக்கு அருள் நிலைதனை மெருகேற்றுகின்ற பணிதனை ஆற்றுகின்றார்கள். அத்துணை ஞானியரும் அவ்வரிசைதனிலே அரங்கனவன் யாம் எம் சபையில் வந்து அமர்வதற்கு தடை என்ன என்று உரைக்கின்றோம்.
அரங்கா போற்றி, அரங்கா போற்றி, அகத்தீசா போற்றி, அகத்தீசா போற்றி, அரங்கா போற்றி, அரங்கா போற்றி. ஓம் அகத்தீசா.
வளரட்டும் வாழட்டும் சித்தமயம் சிவமயம் திருமுருக நாமத்தோடு இணைந்த கலியுக மாற்றமயம்.
முருகா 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 அரங்கா போற்றி. முருகா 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 முருகா.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. அரங்கர் திருவடிகள் போற்றி. ஓம் அரங்கமகா தேசிகர் திருவடிகள்.
பகிர்வு விழாதனில் அமர்ந்திருந்தோம் சித்தனே. நல்வேல் திருவேல் செவ்வேல் கந்தவேல் அவ்வேலவன் வேல் பகிர்வு விழாதனில் வந்தமர்ந்தோம் சித்தனோடும் சிவசீடர்களோடும் சூட்சமமாய் கண்குளிர கண்டோம் பிரபஞ்ச வேல் பகிர்வு நிலைதனை சித்தனே.
முருகா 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 அரங்கா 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 போற்றி, அரங்கா போற்றி.
அக்கொடிமரம் ஆற்றல் கொண்ட கொடிமரம் பதாகை சுற்றி பறக்கின்ற பொழுது எட்டு திக்கில் இருந்து வருகின்ற பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து அப்பதாகையின் மூலமாகவே பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்த அற்புத நிலைதனை கண்டு அகமகிழ்ந்து அமர்ந்திருந்தோம் சித்தனே அவ்விழாதனை.
மகிழ்ச்சி, சந்தோஷம், பேரானந்தம் அடைந்தோம், பெருமிதம் அடைந்தோம்.
முருகா
அரங்கமகா தேசிகர் திருவடிகள் போற்றி. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சிறுநிலையாய் துவங்கிய பெருநிலை கொண்ட என்ன நிகழ்வோடு சிறுநிலையாய் தொடங்கிய எத்தலமும் ஆற்றல் கொண்டு அறநெறி தவறா நிலைதனில் நடைபெறுகின்ற பொழுது அது அகிலம் ஆளும் தலமாக வளரும் என்று யாம் அரங்கன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அரங்கமகா தேசிய சுவாமி.
ஓம் அரங்கமகா தேசிகரே நமோ நமக.
ஓம் அரங்கமகா திருவடிகள் போற்றி. ஓம் அரங்கமகா.
எத்தனையோ முறை வந்து உங்கள் திருத்தாள் பற்றி திருவடி பணிந்து உங்களுடைய ஆசி நிலைகளை கேட்டு வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் சபைக்கு வந்து இயல்பில் சுட்சமன்னு சொல்லுவாங்க, இது இயல்பு தான். இயல்பில் உரையாடுறது வந்து மிக்க பேரானந்தமாக இருக்குது, பெருமிதமாக இருக்குது. நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அகத்தியத்தை பரப்ப, ஜெகத்தியம் ஆளுகின்ற மகா ஆற்றலை பரப்ப நீங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு உணர முடியுது. நீங்கள் தொடக்க காலத்தில் இருந்து வந்த விஷயங்களெல்லாம் படிப்படியாக உணர முடியுது. எத்தனை இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், ஏச்சு பேச்சுக்களை எல்லாம் கடந்து மகத்துவமிக்க மகா உன்னத நிலை கொண்ட அது பேராற்றல் கொண்ட பெரும் மையமாக அற்புதமாக வடிவமைச்சு நீங்கள் அமர்ந்ததுக்கு உங்கள் திருவடியை தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்குவோம்.
ஞான நிலைதனை இகலோகம் பித்த நிலை என்று பிதற்றிக் கொண்டிருக்கும் பித்த உலகம் இது.
உள் ஞானம், உள்நிலை ஞானம், அறிவு ஞானம், ஆற்றல் கொண்ட ஆன்மீக ஞானம், இறை ஞானம் என்னென்று புரிந்தவனுக்கே ஞானம் என்ற வார்த்தையின் அருட்சொற்பொருள் விளங்க வரும் சித்தனே. அவ்வாறு விளங்க வரும் பொருளினை உள்ளுக்குள் வைத்து ஒருவன் ஜோதிதனை உள்ளுக்குள் ஏற்றி வணங்குகின்ற பொழுது அவனுக்கு ஞானம் அவன் சுழுமுனையில் வந்து நிற்கும், அவன் அருள் திருவாய்தனிலிருந்து எழுந்து நிற்கும் சித்தனே என்று அரங்கன் ஆசி வழங்குகின்றான்.
அரங்கமகா தேசிகரே போற்றி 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 போற்றி.
அரங்கமகாதேசிகாய.
அசாதாரண நிலை என்று, அசாதாரண நிலை என்று உணர்வார்கள். ஆனால் ஞான நிலைதனை உணர்ந்தவர்களுக்கு இது சாதாரண நிலை என்று அரங்கன் உரைக்கின்றான்.
ஓம் அரங்கமகா தேசிகரே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
அரங்கா அரங்கா போற்றி. ஓம் அரங்கமகா தேசிக சுவாமி.
அனந்த நிலை கொண்டு அகத்தியத்தின் அனந்தத்தை பறைசாற்றும் அற்புத சபைதனில் வந்தமர்ந்த அனந்தனுக்கும் அவன் மழலைக்கும் அரங்கன் நல்ல ஆசி வழங்குகிறான்.
திருவடி பணிந்தோம், திருத்தாள் பணிந்தோம். அரங்கமகா தேசிகரே நமோ நமக, நமோ நமக.
எச்சபை அமைந்த பொழுதும் எச்சபை தலங்கள் அமர்ந்த பொழுதும் சிவபெருமான் அமர்ந்த தலமே முதல் தலம் என்று அரங்கன் உரைக்கின்றோம்.
அரங்கமகா தேசிகர்
கைலாயனின் மைந்தன் அமர்ந்த சபை அது, கைலாயன் அமர்ந்த சபை இது என்று அரங்கன் உரைக்கின்றான்.
அரங்கமகா தேசிகரே நமோ நமக.
இங்கிருந்து அறப்பணி, சிவப்பணி, நற்பணி, பொற்பணி, ஆன்மீக இறைப்பணி ஆற்றுகின்ற பொழுது அப்பணி கைலாய பணியே என்று அரங்கன் உரைத்து அப்பணியை தன் தலையாய பணியாக ஏற்று நடத்தும் சிவத்தை உள்வைத்து நடத்தும் சிவசித்தன் அமர்ந்த சபையிலிருந்து நீர் பணியாற்ற அரங்கன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். அற்புதமாய் இச்சபையோடு தொடர்பு கொண்டு தொடர்பில் இருந்து கொண்டு பணியாற்ற அரங்கனின் ஆசியோடு சிவமகா வாலைச்சித்தனின் ஆசியும் சிவபெருமானுடைய ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட ஆசியும் இச்சபையிலிருந்து உமை வந்து சாரும் என்று அரங்கன் நல்லாசி வழங்குகின்றோம். என் நிலை கண்டும் உயராது, என் நிலை கண்டும் தாழாது, சராசரியாக தன் மனநிலைந்தனை ஞான நிலையில் வைத்துக் கொள்ள அரங்கன் யாம் ஆசி வழங்குகிறோம்.
அரங்கா போற்றி. அரங்கா போற்றி. அரங்கா.
அரங்கமகா தேசிகரே நமோ நமக.
உயர்நிலை உயர உயர உயரச் சென்ற பொழுதும் உயரம் இன்னும் இருக்கின்றது என்று அவ்வுயரத்தை எட்டிப்பிடிக்க எண்ணுகின்ற எண்ணம் போல் தான் வந்த தலத்தினை கண்டு அருள் ஆற்றலாய் எழுந்து வந்த காலங்கள் கண்ட கோலங்களையெல்லாம் காண்கின்ற பொழுது அகமகிழ்வு வருகின்றதே, அதுவே அற்புதமான ஞான நிலை என்று அரங்கன் உரைத்து, நான் எனும் சொல்லுக்கு இடங்கொடா அற்புதமான ஆற்றலோடு வளம் வர அரங்கன் நல்லாசி வழங்குகின்றோம். இச்சபை ஆசானுக்கும் அனந்தனுக்கும் மழலைக்கும் சபை ஆசானுடைய இல்லாளுக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அரங்கன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம், அமர்கின்றோம் சித்தனே.
ஆற்றலோடு அனுக்கிரகம் சரணாகதி நிலைக்கென்றும் பிரபஞ்சம் தாரை வார்க்கும் சித்தன் மூலமாக சிவசபையின் மூலமாக என்று அரங்கன் உரைக்கின்றான்.
தேசிகரே நமோ நமக, நமோ நமக, நமோ.
அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. அரங்கமகா தேசிக.
நற்பணி அகத்திய சன்மார்க்க சங்கம் போல் இச்சங்கமும் அற்புதமாக.